வணக்கம்.
காரைக்கால் அருகே இருசக்கர வாகனத்தில் உரிய ஆவணம் இல்லாமல் எடுத்து வரப்பட்ட ரூபாய் எண்பத்தி ஆறாயிரத்தை போலீசார் கைப்பற்றி வருவாய்த்துறையினரிடம் ஒப்படைத்தனர். பாராளுமன்ற தேர்தல் முன்னிட்டு காரைக்கால் மாவட்டத்தில் போலீசார் எல்லைப் பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காரைக்கால் அடுத்த கோட்டுச்சேரி பகுதியில் ரோந்து பணி மேற்கொண்டு இருந்த கோட்டுச்சேரி போலீசார் கழுகுமேடு பகுதியில் வாகன சோதனையின் போது இருசக்கர வாகனத்தில் வந்த மயிலாடுதுறை மாவட்டம் தில்லையாடி சேர்ந்த மணிமாறன் என்பவரிடம் சோதனை செய்தனர். அப்பொழுது அவரிடம் இருந்த கணக்கில் வராத ரூபாய் எண்பத்தி ஆறாயிரத்தை கைப்பற்றி வருவாய்த்துறையினரிடம் ஒப்படைத்தனர். இதனை அடுத்து வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து வருகின்றனர்.
புதுச்சேரியில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னங்கள் பொருத்த தேர்தல் துறையிலிருந்து வாக்கு எண்ணும் மையங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு வரப்பட்டு சின்னம் பொருத்தும் பணி தொடங்கியது. புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இத்தேர்தலில் இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். வாக்குப்பதிவுக்காக புதுச்சேரி பிராந்தியத்தில் எழுநூற்று முப்பத்தி ஒன்பது, காரைக்கால் பிராந்தியத்தில் முன்னூற்றி அறுபது, மாகேவில் முப்பத்தி ஒன்று, ஏனமில் முப்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் என மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபது வாக்குச்சாவடிகள் உள்ளன. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவுக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் நேற்று மாகே மற்றும் ஏனாம் பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பி வைப்பதற்காக புதுச்சேரி தேர்தல் துறையிலிருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களான அரசு மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு அரசு தொழில்நுட்ப கல்லூரி ஆகியவற்றிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு சின்னம் பொருத்தும் பணிகள் தொடங்கி நடந்து முடிந்து வருகின்றது. பிறகு தொகுதி வாரியாக வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்படும். மேலும் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் உள்ள அறைகளில் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்களை தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் நேரில் வந்து பார்வையிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு மேற்கொண்டார்.
சென்னையிலிருந்து புதுச்சேரிக்கு உரிய ஆவணமின்றி எடுத்து வரப்பட்ட மூணு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் மற்றும் வைரங்களை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலையொட்டி மாநில எல்லைப் பகுதிகளில் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னையிலிருந்து புதுச்சேரி நோக்கி வந்த மினி வேனை கோரிமேடு எல்லைப்பகுதி சோதனை சாவடியில் உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரி யஸ்வந்தையா தலைமையிலான தேர்தல் பறக்கும் படைக்குழுவினர் நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது அலுமினிய பெட்டிகளில் பல கோடி மதிப்பிலான தங்க நகைகள் மற்றும் வைரங்கள் இருந்தது தெரியவந்தது. விசாரணையில் சென்னையில் உள்ள தனியார் தங்க நகை செய்யும் இடத்தில் தயாரிக்கப்பட்ட நகைகள் மற்றும் வைரங்கள் புதுச்சேரியில் உள்ள நான்கு பிரபல நகைக்கடைகளுக்கு கொண்டு செல்லப்படுவதும், ஆனால் அதற்குரிய ஆவணங்கள் இல்லாததும் தெரியவந்தது. இதனையடுத்து சுமார் மூன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் மற்றும் வைரங்களை பறிமுதல் செய்த பறக்கும் படையினர் அவற்றை அரசு கணக்கு மற்றும் கருவூலத்தில் ஒப்படைத்தனர். தொடர்ந்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு உரிய ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டால் நகைகளை திருப்பிக் கொடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடக்க உள்ளது. ஆகையால் தேர்தல் துறை மற்றும் போலீசார் முழுவீச்சில் செயல்பட்டு வருகின்றனர். தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் கடத்தப்படுகிறதா என கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதி புதுவை மற்றும் தமிழக பகுதிகளை உள்ளடக்கி உள்ளதால் தேர்தலின் போது பணம் பட்டுவாடாவை தடுக்க புதுவை தமிழக போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மேற்கு எஸ்பி வம்சிதரெட்டி ஏற்பாட்டின் பேரில் வில்லியனூர் பகுதிக்கு துணை ராணுவம் அல்லாது கூடுதலாக தமிழக போலீசார் உளுந்தூர்பேட்டையிலிருந்து கண்காணிப்பு பணிக்கு வந்துள்ளனர். இவர்களுக்கு வில்லியனூர் இன்ஸ்பெக்டர் ஆறுமுக மேற்பார்வையில் சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா வில்லியனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளை அடையாளம் காட்டினார். மேலும் இவர்கள் தமிழக போலீசார் என்பதால் அருகில் உள்ள தமிழக பகுதிக்கும் சென்று சோதனை நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக போலீசார் கூடுதல் கண்காணிப்பாளர் கோவிந்தராஜ் தலைமையில் இன்ஸ்பெக்டர் பெரியசாமி உட்பட எண்பது தமிழக போலீசார் மற்றும் புதுவை போலீசார் இணைந்து நேற்று வில்லியனூர், ஒதியம்பட்டு, மணவெளி, சுல்தான்பேட், ஜி என் பாளையம், தட்டாஞ்சாவடி, கோட்டைமேடு உள்ளிட்ட பகுதிகளில் அணிவகுப்பு ஒத்திகை நடத்தினர். தற்போது வில்லியனூர் பகுதியில் தேர்தலை முன்னிட்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபட துணை ராணுவம், தமிழக போலீசார் உட்பட இருநூறு போலீசார்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை தடுக்க தீவிர கண்காணிப்பில் ஈடுபட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் பிரச்சாரத்தின் பொழுது செய்தியாளர்களை சந்தித்த தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் காரைக்காலில் உள்ள மீனவர்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு மத்திய அரசால் நடைபெறக்கூடிய அனைத்து திட்டங்களையும் கொண்டு வருவேன் என்று உறுதியளித்தார்.
காரைக்கால் பகுதியில் அனைத்து தொகுதியிலும் மக்களின் மிகுந்த உற்சாகத்துடன் வரவேற்பு அளித்ததற்கு காரைக்கால் மக்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக எனது வெற்றி நிச்சயிக்கப்பட்டதாகவும் நான் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினரானவுடன் காரைக்காலில் உள்ள மீனவர்கள் மீன்பிடி பிரச்சனையை மத்திய அரசாங்கத்திடம் நேரடியாக பேசி மீன்பிடிப்பதற்கு நிரந்தர தீர்வை கொண்டு வருவேன். துறைமுகம் விரிவாக்க திட்டத்தையும், தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தையும், ரயில்வே திட்டத்தையும், மீன்பிடி துறைமுகத்தை விரிவுபடுத்தும் திட்டத்தையும், ஜிப்மர் மருத்துவமனை திட்டத்தையும், மத்திய அரசு மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திட்டத்தையும், மீன் பதப்படுத்தும் திட்டத்தையும், மத்திய அரசால் கொண்டு வரக்கூடிய அனைத்து திட்டங்களையும் காரைக்காலுக்கு நான் கொண்டு வருவேன் என்றும், ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என்றும், புதுச்சேரி மக்களின் வளர்ச்சியும் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் மத்திய அரசிடம் பேசி நிறைவேற்றுவேன் என்றும் மற்றும் நான் சமுதாய பணி ஆற்றி இருக்கின்றேன், சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி இருக்கின்றேன், பல ஆண்டுகள் அமைச்சராகவும் பணியாற்றி புதுச்சேரி மக்களுக்கு பல திட்டங்களில் ஏற்படுத்தி கொடுத்துள்ளேன். இது அனைத்து நிர்வாக திறமையுடன் புதுச்சேரி மக்களுக்காக மிகச்சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன். அதே வேளையில் சென்ற காலத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்ய முடியாத நமது அரசு திட்டங்களுக்காக அனுப்பி வைத்த தேங்கி கிடக்கும் கோப்புகளை அனைத்தையும் மத்திய அரசாங்கத்திடம் பேசி உடனடியாக தீர்வு காண்பேன் என்றும் புதுச்சேரி மக்களுக்கு தெரிவித்துக் கொள்வதாகவும், புதுவை மக்களுக்காக நான் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பாலமாக இருந்து நமது புதுச்சேரி அரசுக்கு பல திட்டங்களை கொண்டு வருவேன் என்று தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் மக்கள் முதலமைச்சரிடம் அரிசிக்கு பதிலாக பணம் வழங்குவது, அந்த பணத்தை அரிசி வாங்குவதற்கு பதிலாக வேறு குடும்ப செலவுக்கு பயன்படுத்துவதாகவும், மீண்டும் எங்களுக்கு அரிசி வழங்க வேண்டும் என்று மக்கள் வைத்த கோரிக்கையை முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது தேர்தல் நடைமுறை அமலில் இருப்பதால் தேர்தல் முடிந்த பிறகு மக்கள் விரும்பியது போல் இலவச அரிசியை நியாய விலைக் கடை மூலம் வழங்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதியாக கூறியுள்ளார். தேர்தலுக்கு பிறகு மக்களுக்கு இலவச அரிசி வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் பத்திரிகையாளர் கேள்விகளுக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்களை பற்றி பேசியதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, வயதில் மூத்தவர் அவர், அப்படி என்னை பற்றி பேசியிருக்க கூடாது. நான் கட்சியை விட்டு மாறியதற்கு மக்கள் நலனை கருத்தில் கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்து புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் ஆட்சி அமைத்து பல இளைஞர்களுக்கு வேலையும் பல துறையில் பதவி உயர்வும் காவல்துறையில் பதவி உயர்வு மற்றும் காலி பணியிடங்களை நிரப்பியுள்ளோம். அரசு துறையில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் திறமையான இளைஞர்களை கொண்டு நிரப்பியுள்ளோம். மக்களுக்கு நாங்கள் கூறிய அனைத்து திட்டங்களையும் செய்துள்ளோம். மாணவர்களுக்கு மடிக்கணினி மற்றும் சைக்கிள் வழங்கியுள்ளோம். கல்லூரி மாணவர்களின் கல்விக் கடனை சென்ற ஆட்சி காலத்தில் வைத்து சென்ற பாக்கி தொகையை சேர்த்து முழுவதுமாக வழங்கியுள்ளோம். இதுபோன்ற புதுச்சேரி மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் செய்துள்ளோம். இதுபோன்ற மக்கள் நலனுக்காக நான் நல்லது எது என்று தேர்ந்தெடுத்து செய்வேன். ஆனால் தமிழகத்தின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை கட்சியில் சேர்த்து அவர் மீது ஊழல் புகார் மீது கைது செய்து இன்று வரை சிறையில் இருக்கும் அவருக்கு ஆதரவு கொடுத்து இருக்கும் இவர் முதலில் எதற்காக செந்தில் பாலாஜி அவர்களை கட்சியில் சேர்த்தார் என்று தெரியப்படுத்தட்டும், பிறகு நான் தெரிவிக்கிறேன் என்று ஆவேசத்துடன் கூறி மக்கள் நலனை எனது நலன் என்றும் பாடுபடுவேன். பல ஆண்டுகளாக புதுச்சேரி மக்களின் நலனுக்காக நான் பலவித நன்மைகளை செய்து உள்ளேன் என்று தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளர் ஆ நமச்சிவாயம் அவர்கள். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முதலமைச்சர் என் ரங்கசாமி திருநள்ளாற்றில் பரப்புரை. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளராக போட்டியிடும் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முதலமைச்சர் என் ரங்கசாமி காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஐந்து தொகுதிகளிலும் நேற்று முதல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இன்று திருநள்ளாறு தொகுதியில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக பரப்புரையில் ஈடுபட்டார். திருநள்ளாறு தொகுதியில் பேட்டை கிராமத்தில் தொடங்கிய பரப்புரையில் முதலமைச்சர் மற்றும் வேட்பாளருக்கு புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தலைமையில் மலர் தூவியும் சால்வை அணிவித்தும் சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன், பாமக மாவட்ட செயலாளர் பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பரப்புரையின் போது பேசிய புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு தகுதியான வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும், பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் அமைச்சர் பதவி கிடைக்கப்பெறும் என்பதால் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி மாநிலத்தில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை விரைவில் திறந்து இலவச அரிசி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து செல்லூர், சேத்தூர், அம்பகரத்தூர், கருக்கங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்ட முதலமைச்சர் சுரக்குடி மாரியம்மன் கோயிலில் பரப்புரையை நிறைவு செய்தார். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முதலமைச்சர் என் ரங்கசாமி நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் பரப்புரை. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளராக போட்டியிடும் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முதலமைச்சர் என் ரங்கசாமி காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஐந்து தொகுதிகளிலும் நேற்று முதல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இன்று நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக பரப்புரையில் ஈடுபட்டார். நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் தொடங்கிய பரப்புரையில் முதலமைச்சர் மற்றும் வேட்பாளருக்கு மாவட்ட மீனவர் அணி தலைவர் அருணாச்சலம் ஏற்பாட்டில் மலர் தூவி சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருப்பட்டினம் கடைவீதியில் நடைபெற்ற பரப்புரையில் முதலமைச்சர் மற்றும் வேட்பாளருக்கு மாநில துணைத் தலைவர் கணபதி தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிரவி பகுதியில் பரப்புரை மேற்கொண்ட முதலமைச்சர் மற்றும் வேட்பாளருக்கு தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளர் செல்வராஜ் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. விழுதியூர் பகுதியில் மாவட்ட துணைத் தலைவர் பழனி ஏற்பாட்டில் முதலமைச்சர் மற்றும் வேட்பாளருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் G N S Rajasekaran, Puducherry அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன், பாமக மாவட்ட செயலாளர் பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் பகுதியில் வாக்குகளை சேகரித்தனர். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடுகின்ற நமச்சிவாயம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு வில்லியனூர் பாஜக பிரமுகர் பூக்கடை ரமேஷ் அவர்களின் தலைமையில் புதுச்சேரி பாஜக மாநில துணைத் தலைவர் தீப்பாய்ந்தன் முன்னிலையில் வில்லியனூர் பாஜகவினர் ஒன்றிணைந்து வில்லியனூர் மாடவீதி பகுதியில் உள்ள வணிக வளாகங்கள் மற்றும் கடைகளில் துண்டு பிரச்சாரங்களை வழங்கி பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தனர். மேலும் நிகழ்ச்சியின் போது புதுச்சேரி வில்லியனூர் பாஜக பிரமுகர்கள் ஏராளமானோர் உடன் இருந்தனர். காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை ஆதரித்து நெட்டப்பாக்கம் தொகுதி காங்கிரஸ் கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய கூட்டணி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை ஆதரித்து புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பாளரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா, புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் மற்றும் இந்திய கூட்டணி கட்சியின் புதுச்சேரி நிர்வாகிகள், நெட்டப்பாக்கம் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர்கள் ஏரிப்பாக்கம் ஜெயக்குமார், செந்தில், சண்முகம் ஆகியோர் தலைமையில் நெட்டப்பாக்கம் தொகுதியில் வாக்குகளை சேகரித்து வந்த வைத்திலிங்கம் அவர்களுக்கு ஏரிப்பாக்கம் கிராமத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் இந்திய கூட்டணி கட்சியின் தொண்டர்கள் ஏராளமானோர் உடன் இருந்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக உழவர்கரை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் தலைமையில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாஜகவில் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து வாக்கு சேகரிப்பு பரப்புரை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் உழவர்கரை தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் சார்பாக முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் தலைமையில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் செயல் வீரர்கள் கூட்டம் அப்பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் ஜெயபால், பாஜக பிரமுகர் அகிலன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு தேர்தலில் வேட்பாளரை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றினர். அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து காமராஜர் நகர் தொகுதியில் மாநில துணை செயலாளர் கணேசன் தலைமையில் நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் கட்சி நிர்வாகிகளுடன் ஈடுபட்டார். அதிமுக சார்பாக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து அதிமுகவினர் தொடர்ந்து மாநிலம் முழுவதும் வீடு வீடாக சென்று வாக்குகள் சேகரித்து வருகின்றனர். அந்த வகையில் காமராஜர் நகர் தொகுதியில் மாநில துணை செயலாளர் நாற்பத்தி ஐந்து அடி சாலை, வெங்கடா நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அதிமுக நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து முதலியார்பேட்டை பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் குடியிருப்பு பகுதியில் வாக்கு சேகரித்தார். புதுவை பாராளுமன்ற தேர்தலில் பாஜக, காங்கிரஸ், அதிமுக, நாம் தமிழர் என முக்கிய கட்சிகள் போட்டியிடுகிறது. இதில் அதிமுக சார்பாக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் அதிமுகவினர் வாக்கு சேகரித்தனர். அந்த வகையில் முதலியார்பேட்டை தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தொகுதிக்குட்பட்ட விடுதலை நகர் பகுதியில் கட்சி நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அப்போது அப்பகுதி மக்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கருக்கு ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்து அமோக வரவேற்பு வழங்கினர். முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நயினார் மண்டபம் பகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பாஜக சார்பாக பாராளுமன்ற தேர்தலில் அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி மாநிலம் முழுவதும் தீவிர பரப்புரை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பாஜகவினர் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். அந்த வகையில் முதலியார்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு தலைமையில் தொகுதி முழுவதும் வாக்கு சேகரித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட நயினார் மண்டபம் பகுதியில் வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. இதில் கல்வியாளர் வி சி சி நாகராஜன் அவரது ஆதரவாளர்களுடன் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் இதில் தொகுதி நிர்வாகிகள், பாஜகவினர், என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதிமுக வேட்பாளரை ஆதரித்து உப்பளம் தொகுதியில் மருத்துவர் பிரபாகரன் அதிமுகவினருடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து தொடர்ந்து மாநிலம் முழுவதும் அதிமுகவினர் வாக்கு சேகரித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக உப்பளம் தொகுதியில் மாநில செயலாளர் அன்பழகனின் மகனும் அம்மா அறக்கட்டளை நிறுவனருமான மருத்துவர் பிரபாகரன் தொகுதி முழுவதும் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகளுடன் வாக்கு சேகரித்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட ஆட்டுப்பட்டி பகுதியில் அதிமுகவினருடன் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது அவருக்கு பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் மாலை அணிவித்து வரவேற்பு வழங்கினர். புதுவைக்கு மாநில அந்தஸ்து வழங்குவதை நான் தடுத்ததாக முதல்வர் என். ரங்கசாமி நிரூபித்தால் அரசியலை விட்டு விலக தயார் என்று முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்தார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது: குற்ற வழக்குகளில் தொடர்புடைய சிறையில் உள்ளவரின் மனைவியை பாஜகவில் சேர்த்துள்ளனர். இதுகுறித்து மக்களுக்கு பாஜக மாநில தலைவர் விளக்கமளிக்க வேண்டும். இந்திய கூட்டணி மக்கள் சக்தியை நம்பி போட்டியிடுகிறது. அமைதியான புதுவை மாநிலத்தில் அசாதாரணமான சூழலை உருவாக்கும் வகையில் குற்ற பின்னணி உள்ளவர்களை பாஜகவில் சேர்த்து வருகின்றனர்.
மின்சார விநியோகத்தை தனியார் மயமாக்குதல், தேசிய கல்விக் கொள்கை ஆகியவற்றில் முதல்வர் என். ரங்கசாமியை மத்திய பா. ஜ. அரசு நிர்பந்தப்படுத்தியே புதுவையில் செயல்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் தேசிய கல்விக் கொள்கை, மின்சார விநியோகம், தனியார் மயம் ஆகியவற்றை எதிர்த்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நியாய விலைக் கடைகள் திறப்பதாக தேர்தல் விதியை மீறி முதல்வர் அறிவித்தது வாக்குகளை பெற திட்டமிடுகிறார். அவரது ஆட்சிக் காலத்தில் தான் நியாய விலைக் கடைகள் மூடப்பட்டன. புதுவைக்கு மாநில அந்தஸ்து கிடைப்பதை மத்திய அமைச்சரவையில் நான் இடம் பெற்றிருந்த போது தடுத்ததாக முதல்வர் என். ரங்கசாமி ஆதாரத்துடன் நிரூபித்தால் அரசியலை விட்டு விலகத் தயார். புதுச்சேரியில் பா. ஜ. வேட்பாளர் அமைச்சர் ஆ. நமச்சிவாயத்துக்கு ஆதரவாக காவல்துறையினர் செயல்படுவதாக புகார் வருகிறது. இதுகுறித்து தேர்தல் ஆணையத்தில் மனு அளிக்க உள்ளோம். தமிழகத்தில் வறட்சி, வெள்ள பாதிப்புகளின் போது மக்களை சந்திக்காத பிரதமர் மோடி தேர்தலில் வாக்குகளை கேட்பதற்காக மட்டும் வந்து செல்வதை மக்கள் விரும்பவில்லை. அவரது வருகை பா. ஜ.வுக்கு பாதகமான நிலையை ஏற்படுத்தும் என்றார் நாராயணசாமி. பேட்டியின் போது காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் உடனிருந்தார். காங்கிரசிலிருந்து பா. ஜ.விற்கு சென்றவர்கள் எல்லாம் பலம் வாய்ந்தவர்கள் என்றால் அவர்களை நம்பி கடந்த சட்டமன்ற தேர்தலில் நின்றவர்கள் எல்லாம் ஏன் தோற்கடிக்கப்பட்டனர்? அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு உழவர்கரை தொகுதி செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் பதிலடி. பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து தொடர்ந்து மாநிலம் முழுவதும் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் வாக்கு சேகரிப்பு என தீவிர பரப்புரை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் உழவர்கரை தொகுதியில் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் தலைமையில் இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன் முன்னிலை வகித்தார். மேலும் இக்கூட்டத்தில் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அறிவழகன், திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவர் சிவா மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி மாநில அமைப்பு செயலாளர் தேவபொழிலன், காங்கிரஸ் கட்சி மாநில சிறப்பு அழைப்பாளர் சம்பத், இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் பேசிய முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர் சந்திப்பின் போது காங்கிரஸ் வேட்பாளர் டெபாசிட் இழப்பார் என்று பேசியது ஆணவத்தின் உச்சம். அதற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் எனவும், அது மட்டுமின்றி கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கத்துடன் இருந்தவர்கள் இப்பொழுது இல்லை, காங்கிரஸ் வலுவான நிலையில் உள்ளதா என பாஜக வேட்பாளரும் அமைச்சருமான நமச்சிவாயம் பேசியதற்கு பதிலடியாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து சென்றவர்கள் எல்லாம் விசுவாசிகள் அல்ல, நமச்சிவாயம், மல்லாடி சிவக்கொழுந்து, தனவேலு, தீபாய்ந்தன் போன்றோர் எல்லாம் பலம் வாய்ந்தவர்கள் என்றால் தோற்காத முதலமைச்சரை தோற்க வைத்தவர்தான் மல்லாடி. தற்போதைய பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் ஏன் தொகுதி மாறி நின்றார்? அவரை நம்பி வில்லியனூர் தொகுதியில் நின்ற சுகுமார் தோற்கடிக்கப்பட்டார். சிவக்கொழுந்துவை நம்பி நின்ற பாஜக முன்னாள் தலைவர் சாமிநாதன் தோற்கடிக்கப்பட்டார். ஏன் பலம் வாய்ந்தவர்கள் என்றால் வெற்றி பெற வைக்கலாமே. அது மட்டுமின்றி தனவேலு, தீப்பாய்ந்தான் உள்ளிட்டோர் நிலை என்ன ஆனது என்பதை எல்லாம் நமச்சிவாயம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என ஆவேசமாக பேசினார்.
வாடகை சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது வீட்டின் உரிமையாளர் மிரட்டுவதாக பாதிக்கப்பட்ட பெண் டிஜிபியிடம் புகார். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பிள்ளையார் கோயில் வீதியை சேர்ந்தவர் சதீஷ்குமார். இவர் தனது வீட்டை பௌஜினா பேகம் என்பவருக்கு வாடகைக்கு விட்டார். தொடர்ந்து வாடகை கொடுத்து வந்த நிலையில் வீட்டை காலி செய்யுமாறு சதீஷ்குமார் கூறியுள்ளார். அப்போது பௌஜினா பேகம் மூன்று மாத காலம் அவகாசம் கொடுங்கள், வீட்டை காலி செய்து கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். ஆனால் அவகாசம் கொடுப்பதற்கு வீட்டில் உரிமையாளர் மறுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் வீட்டின் உரிமையாளருக்கும் வாடகை இருந்தவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரச்சனையாக ஏற்பட்டுள்ளது. மேலும் வீட்டின் உரிமையாளர் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி உள்ளிட்ட கேமராக்களை சேதப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் நேற்று காவல்துறை தலைவர் ஸ்ரீனிவாசை சந்தித்து புகார் மனு அளித்தனர். அந்த புகாரில் வாடகை சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தின் நிலுவையில் இருக்கும் பொழுது தன்னை வீட்டின் உரிமையாளர் மிரட்டுவதாக தெரிவித்து இருந்தார். இதன் அடிப்படையில் புகார் மனுவை பெற்றுக்கொண்ட டிஜிபி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதுகுறித்து பௌஜினா பேகம் கூறும்போது, வாடகை சம்பந்தமான பிரச்சனை நீதிமன்றத்தில் இருக்கும்போது வீட்டின் உரிமையாளர் தன்னை மிரட்டுவதாகவும் வீட்டில் உள்ள பொருட்களை சேதப்படுத்துகிறார், எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். பிற்போக்கு சிந்தனை ஆணாதிக்கத்தை பாஜகவில் திணிக்க வேண்டாம், பாஜக பிரமுகர் பத்மாவதி அறிக்கை. பாரதிய ஜனதா கட்சியில் திரௌபதி முர்மு, நிர்மலா சீதாராமன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் போன்ற பெண்களுக்கு முன்னுரிமை தரும் மதிப்புமிக்க தலைவர் மோடி அவர்களின் நல்லாட்சியால் ஈர்க்கப்பட்டு நான் பிஜேபியில் இணைந்தேன். என்னை சிலர் விமர்சனம் செய்கிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ள பத்மாவதி, எனது கணவர் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்புதான் குற்றம் செய்தார், இப்போது அல்ல. அப்படியே என்றாலும் நான் குற்றவாளி அல்ல, என் கணவர் மணிகண்டன் குற்றவாளி அல்ல என்பதை உரக்க கூறி நீதிமன்றத்தில் நீதியை நிலைநாட்டியவர் யார் என்பது அனைவருக்கும் தெரியும். என் கணவர் இளைஞர்களை சீரழிக்கிறார் என்றால் எதிர்க்கட்சிகளில் எம்எல்ஏவாக உள்ளவர்கள் பத்திற்கும் மேற்பட்ட மதுபான கடைகளை நடத்தி இளைஞர்களை சீரழிக்கவில்லையா? பெண்கள் மக்கள் சேவை செய்ய வந்தால் அவர்களின் பின்னணியை பேசுபவர்கள் பெண்களுக்கு இடஒதுக்கீடும் முன்னுரிமையும் தரப்போகிறார்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பெண்கள் அரசியலுக்கு வந்தால் கணவரின் அனுமதி வேண்டும் என்று நினைக்கும் உங்களின் பிற்போக்கு சிந்தனையும் உங்கள் ஆணாதிக்கத்தையும் பாரதிய ஜனதா கட்சியில் திணிக்காதீர்கள். இது மோடியின் ஆட்சி என்றும் நான் அரசியலுக்கு வருவதற்கு என் கணவரின் அனுமதியோ ஆதரவோ தேவையில்லை என்று பத்மாவதி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.